தெரிலப்பா. நிலா இருப்பா, இனி கமாண்ட் போடட்டும் சொல்கிறேன். எங்கள் ஆளை காணோம், யாருன்னு பார்த்து சொல்லுங்க, சொல்லி செய்வோம். தெரியல, யாருன்னே தெரியல எனக்கு. Miss you two Achi, miss you two அப்படின்றாங்க. நம்ம ரோஸ் வர்றதில்லை, கேட்டால் வரேன்னு சொல்லிட்டு ஆளே காணோம். ஐயோ ரோஸு தங்கம் வாங்க, எங்கிருந்தாலும் வருக வருக என வரவேற்கிறேன். ஆயாவுக்கு முதல் முதலே அங்கீகாரம் கொடுத்த தங்கப்பிள்ளையே, பேரை சொல்லவா வேணாமா? வேற வேற பேர், அவங்க பேர் சொல்லக்கூடாது, சீக்ரெட். அப்புறம் என்ன ஏ ப்ராப்ளம் உனக்கு? ஐயோ சாமி, இதை கொண்டு போய் ஒளிச்சு வச்சுறேன். இதை கூட களவாண்டு கிழிச்சு கொட்டுவாங்க, உங்களுக்கு தெரியாது. பெரிய ஐயோ, எது வச்சாலும் இருக்காதுங்க. ஆனால் இங்கே யாருமே கிடையாது. நான், தீபக்கு, சபரி, வேறு எந்த டிஸ்டர்பன்ஸ் ஆளுமே கிடையாது. ஆனால் யார் தூக்குவா வீட்டில்? பத்திரமா வைக்கணும். அங்கே போய் எத்தனை கேள்வி கேட்டாங்க தெரியுமா? அது என்ன, இது என்ன? அப்போ உங்கள் வீட்டுக்காரர் ஃபோட்டோவை கொண்டு வாண்டாரு. ஐயா ஐயா, எங்கள் வீட்டுக்காரர் செத்து போயிட்டாருங்க, இறந்து போயிட்டாருங்க. அப்போ டெத்து சர்டிஃபிகேட் கொண்டு வாண்டா. அப்புறம் ஒரு நாள் கொண்டு போய், அப்பா ரொம்ப தலைவலிப்பா. ஏ கண்ணு எரியுதா, அழுது போய் தூங்கு பா வளரு. நீங்கள் போலி நிலாவோ. சரிப்பா. ஐயா வாங்க வாங்க, அன்பு அன்பு வாங்க தங்கப்பிள்ளை. ஐயா குட் நைட்டு. அந்த ஆள் தூக்கம் வருது. சரி, எல்லோரும் தூக்கம் போடுங்க. சி, எல்லோரும் வந்து குட் நைட் போடுங்க. எல்லோரும் குட் நைட் போடுங்கப்பா. ஆயா போயிட்டு வரேன். போட்டி ஆயா, போட்டி ஆயாவா? போயிட்டு வா ஆயாவா? சரி சரி சரிப்பா வளரு, வரேன். நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம் கனடாவுக்கு. 1500 ரூவா தான் அம்மா பட்டி ஆயா கட்டுறதுக்கு. கட்டி நம்ம ஆதார் கார்டு, பான் கார்டு, அப்புறம் என்ன கொடுத்தேன், விடோ சர்டிஃபிகேட்டு, இறந்த சர்டிஃபிகேட்டு நான் கொடுத்து காமிச்சு வாங்கினேன். சரிப்பா, குட் நைட்டுப்பா. ஆயா போயிட்டு வரேன். எல்லோரும் நல்லா நிம்மதியாக. நான் உங்களால தான் சாப்பிட்டேன், இல்லாட்டினா நான் அதுவும் சாப்பிட்ருக்க மாட்டேன். கலர கலர குடிச்சிட்டு மாத்திரையும் போடாமல் படுத்திருப்பேன். சரிங்களா? ஆயா நாளைக்கு வரேன். காலைக்கு வரேன், நைட்டுக்கு வரேன். பரவாயில்லையே, எங்கனக்குள்ளே ஓடுதே நெட்டு நல்லா. இப்படியே கூட போடலாம் போல் லைவு நல்லா இருக்கு. அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு எதுவும் நினைக்காம தூங்கு வளரு. மனசு சரியில்லை, டீ போட்டு குடிச்சு கொஞ்சம் நேரம் படம் பாரு. படம் பார்க்கவா செல்லுலையா? சரி பார்க்குறேன். சரியா சாமி?
என் லைவில் வந்து எல்லாரும் ஆயா கமாண்ட் போட்டதுக்கு, என்னை சாப்பிட வச்சதுக்கு எல்லாத்துக்கும் நன்றிப்பா. பார், பாசி தொடு. இதை நான் சின்ன பிள்ளையிலே போட்டிருந்தேன். ஆமாம், எதுவும் நினைக்காம. சரி சாமி, பாய் சொல்லுங்கள். புதுசாக வந்தவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? சரிங்களா? பாய். ஆமாப்பா, இல்லைன்னா கண்டதே நினச்சி தோணும். ஆமாம், நிஜமாக தான். நமக்கு ஒரு கவலையுமே இல்லை எனக்கு. நான் எதையுமே பெருசாக நினைக்க மாட்டேன், எதுவுமே நினைக்க மாட்டேன். இந்தா இந்த பாருங்க, மேலே மேலே வரிசையாக வச்சுருந்தேன். டிப்பனு, தூக்குவாளி அப்படி வச்சுருந்தேன். ஒன்றுமே இல்லை அம்மா பெட்டியாயா காணோம். ஆமாம், சரி சாமி, போயிட்டு வரேன். எல்லாத்துக்கும் நாளைக்கு வரேன். சரிங்களா? பாய் பாய். இன்று இந்த நாள் இனிமேல் அழுகக்கூடாது, சந்தோஷமாக இருக்கணும். என்ன வேணாலும் ஆனால் நம்ம பொறுமையாக தான் அப்படி உக்காந்துக்கிட்டு இருந்தா
அந்த அளவுக்குல நெட்டு. சரிப்பா, அது சொல்லி பாடுப்பா, பேசாமல் அழுகாமல் கூடாது. சொன்னதை ஞாபகம் வச்சு சாப்பிட்டுட்டு சொன்னாலே அது தெம்பாக இருக்கும்.
இப்போ நான் ஏன் லைவுக்குள்ளே வந்தேன்? சரி, நமக்கு ஒரு ஆறுதலுக்கு நம்ம பிள்ளைங்க வருவாங்க. நம்ம அதை கேட்டுட்டுனாலும் நிம்மதியாக யோசிச்சுக்கிட்டே தூங்குவோம். வேறு என்னப்பா அள்ளிக்கிட்டு போக போகிறோம்? ஒன்றுமே இல்லைப்பா. ஒரு ஆறுதல், ஒரு பிள்ளைங்க வந்து நமக்கு பேசுகிறது, பேரன் பேத்திங்க ஏதோ ஒன்று, வேறு ஒன்றுமே இல்லை. என்ன செய்ய, நம்ம பேரன் பேத்திய இருக்கேன்ற தெம்பில் படுப்பல்ல, தூங்குவல்ல. பாய்.